ஐயா, நான் திருவண்ணாமலை வந்துக்கிறேன். நம்மளது வந்து காட்பாடி, வேலூர் காட்பாடி.
நம்ம ஒட்டகம் வந்து விற்பனைக்கே எப்படின்னா?
பிள்ளைங்கள சவாரி பண்ணதுக்கு வந்துக்கிறேன். நான் விளம்பரத்துக்கோசரம் வந்துக்கிறேன்.
இப்போ நம்ம ஒட்டகம் எதே மாதிரி விசேஷங்கள்லாம் போயிட்டு போயிடும்?
கல்யாணத்துக்கு கொடுக்குறோம், சாமியா கூட சுத்தத்துக்கு கொடுக்குறோம், தர்காவுக்கு கொடுக்குறோம். 100 புள்ள 50 புள்ள ஸ்கூல் பிள்ளைங்க மஞ்சா வண்டியில் போகுது. தனியார் காமிக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க, சவாரி பண்ண கூப்பிட்றாங்க. குதிரை ஒட்டகம் இதுதான் வச்சுன்னு இருக்கிறோம். 30 வருஷம் சர்வீஸ் ஒட்டகத்தில். 1 2 வயசு பெல்லு உயில, 3 5 வயசு. யாரையும் ஒதிக்காது, கடிக்காது, சைலண்டாக. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் மூணு சைடு வாங்கி போய்கிட்டே இருக்கும்.
இப்போ இன்னும் திருவண்ணாமலை எத்தனை நாளா இருக்கும்?
நான் இருப்பேன் 10ஆம் தேதி 12ஆம் தேதி வரைக்கும் இருப்பேன். முதல்ல ஊருக்குள்ளே போகணும், போக மாட்டேன். திருவிழா முடிஞ்சிச்சா, திருவிழாவில் 100 ரூபா ஒரு பிள்ளைக்கு, பெரிய ஆளுக்கு 200 ரூபா. இது தீபம் கொளுத்திட்டாங்கல்ல, இன்னைக்கு ஒரு நாள் அதே ரேட்டு தான். நாளைலேருந்து ஊருக்குள்ளே போனால் பிள்ளைக்கு 50 ரூபா, பெரிய ஆளுக்கு 100 ரூபா.